கூட்டல் ஆ ஆ, கூட்டல் இன்
கூட்டல் என்.
இன்
ஏன்னா இந்த இன்ன பிரிக்க முடியாது, அதனால அந்த இன்ன அப்படியே கரெக்ட், வெரி குட்.
ம் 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 இன் கூட்டல் தா தா மந்திரம் தா சாரி சாரி இத் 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 கூட்டல் இ
ஆ தாவா இதா இது இ
கூட்டல் இர்
இர்
கூட்டல் ஆ
கூட்டல் ஆ
ஆ கூட்டல் இம்.
ஆ வெரி குட். கூட்டல் எம் மந்திரம்.
ம், ம்.
சரியா?
மந்திரம். ம் சரிங்க சரிங்க.
இந்த வார்த்தை புரியுதா?
ஆ, புரியுறது குருஜி. மந்திரம்.
Very good, very good, very good. நல்லா சொன்னீங்க கவிதாம்மா.
ம், நன்றி நன்றி.
இப்போ இந்த டாபிக்ல இப்ப நான் எடுத்த வரைக்கும் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா என்கிட்ட கேட்கலாம். இது புரியவே இல்லையே, நீங்க பாட்டுக்கு வேகமா சொல்லிட்டீங்களே, கொஞ்சம் நிதானமா சொன்னாதான் எங்களுக்கு புரியும் அப்படின்னா நான் பொறுமையா சொல்றேன்.
இல்ல ஐயா, புரிஞ்சுது எல்லாம். Thank you.
இதுல இதுல புரிஞ்சுது.
சரி,
பட் அந்த அஹ், ஒரே ஒரு டவுட் எனக்கு. அந்த மந்திரம் ஆஹ் இன் அந்த தி அந்த இது போடுறோம் இல்லையா, அது நான் எதை மிஸ் பண்ணினா கிளாஸ் மிஸ் பண்ணினான்னு தெரியல.
ஆமா,
அது எப்படி அந்த ஹாஃப் நாங்க வருது மந்திரம்?
சொல்ல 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 அதாவது இது வந்து சில ரூல் எல்லாம் இருக்குமா, சரியா? அந்த ரூல்ல ஒரு ரூல் வந்து இது.
ஓகே.
இது என்ன ரூல் அப்படின்னா, இது பாருங்க, இதுக்கு பேர் வந்து இ மாத்ரா சின்னம் அப்படின்னு பேர். என்ன என்ன பேர் இதுக்கு?
இ மாத்ரா சின்னம்.
சின்னம் அப்படின்னா சிம்பிள், சரியா?
சிம்பல்.
இது எதுக்கான சிம்பிள்? இ மாத்ராவுக்கான சிம்பிள், சரியா?
ம் ம் ஆமா.
இ மாத்ரா சிம்பிள்னா என்ன? இப்ப எனக்கு வந்து கி அப்படின்னு போடணும்னு வச்சுக்கோங்களேன். கி.
ம்
அப்ப நான் என்ன பண்ணுவேன், இந்த இடத்துல காவை போட்டேன்னா இது என்ன எழுதிப்போ?
கி இ இ ம் ம் ம்
கி, கரெக்டா? அப்போ இதை நான் மறைச்சுட்டேன், இதுதான் ஈ மாத்ரா சிம்பிள், கரெக்டா?
ஆமா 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 புரியுது. ஓ
இதுல வந்து ஒரு ரூல் என்ன அப்படின்னா, எப்பயாவது ஒரு அரை எழுத்து, அரை எழுத்துனா என்னது? இன்னு, இம்மு, இப்பு, இட்டு, இத்து, இது மாதிரி இருக்கக்கூடிய அர்த்த மாத்ரா அக்ஷராணி, சரியா?
ம் ஆமா ஆமா ஆமா, தெரியுது.
இந்த எழுத்துக்கள் வந்து அந்த எழுத்துக்கு பக்கத்துல ஈ மாத்ரா இருந்ததுன்னா அந்த ஈ மாத்திரா என்ன தெரியுமா பண்ணணும்? இந்த மெய் எழுத்தையும் சேர்த்து போட்டுக்கணும்னு இருக்கு, சரியா?
ம் ஓகே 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 குருஜி.
ம இன் தி ர இம் மந்திரம்னு இருக்கு. நான் மாவை போட்டேன்.
ஆமா.
மா போட்ட உடனே இன்னு போடணும். இன்னு போடுறதுக்கு இன்னு போட்டாச்சு. மண் அப்படின்னு இருக்கு.
ம்.
அடுத்தது என்ன இருக்கு? தி. தீன்றது ஈ மாத்திரா தானே?
தி. ஆமா, ஆமா.
அந்த ஈ மாத்திராவை போடணும்னா தாவை போட்டுருவேன். போட்ட உடனே இந்த அரை எழுத்து இருக்கு தெரியுமா, என்ன கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோப்பா, உங்களுக்கு ஒரு ரூல் சொல்லிருக்காரு, என்னையும் சேர்த்து பத்திரமா பாத்துக்கணும்னு, அதை போட்டிருப்பா அப்படின்னு ஞாபகப்படுத்தும்.
ஆ.
உடனே இந்த ஈ மாத்திரா அங்கே இங்க வந்து இதையும் சேர்த்து பாத்துக்கணும். புரியுறதா?
மந்திரம். ஆ சரிங்க. ஓகே குருஜி.
தி. சரியா?
ஆ.
அடுத்தது ர எம். புரியுறதா?
ஆ. புரிஞ்சு புரிஞ்சு புரிஞ்சது Guruji. Thank you, thank you.
சரி. இப்போ அர்ஜுனன், பீமன், நகுலன், சகாதேவன்லாம் இருக்காரே பஞ்ச பாண்டவர்கள், இவாளோட அம்மா பேர் என்னம்மா?
Kunti.
Sridevi.
Kunti, Kunti.
ஆஹ் Kunti. Kunti. இப்போ வந்து சுபா அம்மா என்ன சொல்றா? குந்தி அப்படின்ற வேர்டு எனக்கு எழுதி காமிங்கோ அப்படின்னு சொல்றேன். நான் என்ன பண்றேன், இங்க எழுதி காமிக்கிறேன். முதல்ல என்ன பண்ண, கு இன் தி, குந்தின்னு எழுதிட்டேன். சம்ஸ்கிருதத்துல எழுதுங்கோ அப்படின்னு கு கூ போட்டாச்சு. அடுத்தது என்ன இருக்கு?
இன்.
இன்.
இன்னு இன்னு போடணும்.
ஆ
இன்.
என்ன போட்டாச்சு.
ம்.
அடுத்து என்ன இருக்கு? தி.
தி, தி.
தி. அப்போ இங்க நான் தாவை போட்டுட்டு இப்ப ஈ போடணுமா இல்லையா? என்ன பண்ணணும்?
ம், ம்.
இன்க்கு முன்னாடில இருந்து எடுக்கணும்.
மாத்திரம் முன்னாடி போ.
ஆஹ் சரியா?
ஆ. எஸ் குருஜி.
சரியா?
புரிஞ்சுது, புரிஞ்சுது. ஆ.
இதனுடைய இப்ப நான் வந்து ஈஸியா உங்களுக்கு என்ன புரியுற மாதிரி என்ன சொன்னேன், இது சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் பத்திரமா பாத்துக்கோன்னு சொல்லிட்டு அதனாலதான் இது பார்த்துட்டு இருக்கு அப்படின்னு உங்களுக்கு ஜஸ்ட் இதை ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக சொன்னேன் இல்லையா?
ஆமா.
ஆமா, ஆமா.
கான்செப்ட் பிரகாரம் நீங்க பார்த்தாலும் ஈஸியா புரிஞ்சுக்கலாம். அது என்ன கான்செப்ட் அப்படின்னா, இன்னு கூட்டல் த இந்த, ஆமாவா இல்லையா?
ஆ ஓகே ஓகே.
ம்.
அப்போ இன் கூட்டல் த இந்த அப்படின்னா அது ரெண்டும் சேர்ந்து சேர்ந்து வரும்.
அந்த எஸ்
அப்போ இது ரெண்டும் சேர்ந்து வந்த உடனே ஈ மாத்திரா போடணும்னா இதுக்கு நடுவுல இதை வந்து பிரிக்க முடியாதே, புரியுறதா?
கரெக்ட்.
ம், ம், ம்.
ஆமா.
அப்போ இப்படிதான், புரியுறதா? அப்போ கான்செப்டாவும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இது மாதிரி டக்குன்னு ஞாபகம் வரணும் அப்படின்னா இது மாதிரி விளையாட்டாவும் தெரிஞ்சு, புரியுறதா?
ஆ. Yes Guruji. Thank you, thank you. நன்றி குருஜி.
Thank you.
இப்ப வந்து நம்ம அரை எழுத்து அரை எழுத்துக்கள் பார்த்துட்டு இருந்தோம், கரெக்டா? ஒரே நிமிஷம் இருங்கோ.
சரி, இப்ப நான் யாரை கேட்கணும்? இந்த கான்செப்ட்ல யாரை கேட்கணும்? நானு மூணு பேருமே ஒரு ஒரு கேள்வி கேட்டேனா?
என்ன கேட்கணும் ஐயா?
உங்களை கேட்கலையா? ஒண்ணும் லலிதாமாவை கேட்கலையா?
இல்ல, எல்லாம் கேட்டாச்சு. இல்ல, அடுத்தது எந்த டேர்ன்னு சொன்னேன்.
ஆஹ் ஓகே, அடுத்து கரெக்ட். இப்போ இதுல நம்ம ஒரு விஷயத்தை மட்டும் புரிஞ்சுக்கணும், சரியா? இப்போ இர் அப்படின்ற எழுத்து மட்டும் அடுத்த எழுத்துக்கு மேல போயிட்டு உட்காந்துக்கும். இந்த கான்செப்ட் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்தனா?
இல்லையா ஐயா, சொல்லிக் கொடுக்கல.
சரி, நான் அதை மட்டும் இப்ப நான் சொல்லி தரேன், சரியா? இப்போ கர்ணா, கர்ணா இதை நம்ம வந்து சான்ஸ்கிரிட்ல எழுதணும் அப்படின்னா க, அடுத்தது என்ன இருக்கு?
ஒரு
இர் வரணும். இர் கர் இர் வரணும்.
இர்,
இர் ந
இரு இருக்கு. இந்த இரு ஒரு மெய் எழுத்து, ஒரு அரை எழுத்து, அர்த்த மாத்திர அக்ஷரம். இது நடுவுல வந்ததுனால இத்தால இங்க வந்து உக்காந்துக்க முடியாது. இதோ இது மாதிரி ரா போட்டு இரு இது மாதிரி எல்லாம் போட முடியாது, புரியுறதா?
சரி.
அப்போ இந்த இர்ரானது என்ன பண்ணும்? அடுத்த எழுத்து என்னவோ அந்த எழுத்துக்காக வெயிட் பண்ணும். அடுத்த எழுத்து எது?
ஆ.
ந. நான் நாவை போட்டாச்சு, நாவை போட்டாச்சு.
ம்.
போட்ட உடனே இந்த இரு இருக்கு பாரு, ஆஹ் வந்துட்டியா, இப்போ ஓ மேல நான் வந்து உக்காந்துக்கிறேன் அப்படின்னு இப்படி வந்து உக்காந்துடணும். புரியுறதா?
இந்த வர்ணாவுக்கும் இப்படி எழுதி இருக்கிறீங்க இல்லையா? நான் சரியா கன்ஃபியூஸ் ஆகி நான் ஏன் இந்த இர்ற வந்து அஹ், காணையில வர்ணா வித்தியாசமா எழுதி இருக்கிறார் ஐயா இப்ப விளங்கிட்டது. Thank you.
இது இந்த இரு வந்து ஒரு ஸ்பெஷல். அது என்ன பண்ணும்? இந்த எழுத்துக்கு மேல வந்து உக்காந்துன்றோம், புரியுறதா? அதே நேரத்துல நம்ம படிக்கும் போது க அடுத்தது என்ன எழுத்து இருக்கு?
இர் ந நா இருக்கு.
அடுத்தது இருக்கு.
நான் விட்டு இர்.
இருக்கு.
ஆ,
க ந கண்ணன்னு படிச்சிட முடியாது. ஏன்னா இரு இருக்கு பாருங்க. ஆஹ் ஆஹ் என்ன சொல்லுங்க, நான் மேல இருக்கேன் அப்படின்னு காமிச்சிடும். காமிச்ச உடனே க இர் ந கர்ண அப்படின்னு படிக்கும். புரியுறதா?
தெரியுங்க
சரியா?
ஐயா. சரி.
இந்த இருக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் என்ன தெரியுமா? இந்த கருட வாகனத்து மேல பெருமாள் போயிட்டு உட்கார்ந்து பேர் தெரியுமா?
ம்.
ஆமாவா இல்லையா?
ஆ.
ஆமா.
அது மாதிரி இது மேல போய் உட்காந்துரும். எந்த எழுத்து வந்தாலும் மேல போய் உட்காந்துரும். புரியுறதா?
எஸ், புரியுது.
சரி, இப்ப சூரியஹா அப்படின்னு நான் எழுதணும். என்ன எழுதணும்? சூரியஹான்னு எழுதணும். சொல்லுங்க பார்க்கலாம், எப்படி எழுதணும்?
சு இஸ்
போட்டுட்டோம்மா. சூ
யா யா
யாவை முதல்ல போட்டுடணும். யாவை போட்டாச்சுமா.
மேல.
சூர்யா இரு மேல இரு.
மேல.
மேல வரும் இந்த.
சரி, மேல போடணும்னு சொன்னீங்களே, அது இதுக்கு மேல போடணுமா, இங்க இல்ல இங்க போடணுமா, எங்க போடணும்?
யாக்கு மேல.
எண்டில போடணும்.
ஆஹ் முடிகிற இடத்துல இல்லையா?
ஆமா.
சூரியஹா. புரியுதா?
எஸ், புரியுது.
சரியா?
ஒரு கொஸ்டின், நீங்க அஹா போடுறீங்கல்ல அந்த ரெண்டு டாட் மாத்திராக்கு, அதுக்கு அந்த மேல போடுற லைன் வராட்டா பரவாயில்லையா, இல்ல வரணுமா? மேல ஒரு லைன் போடுறீங்களோன்னு சூர்யா அப்படின்னு எழுதிட்டு மேல லைன் அது ஃபுல்லா வரணுமா?
எதுக்கு
இது கரெக்டா?
இது மாதிரி வரணுமா? இது மாதிரி வரணும்,
ஆ ஆமா ஆமா.
வர வேண்டாம். சரியா?
பட் வந்தா தப்பு இல்லை இல்லையா? பை சான்ஸ் நம்ம எழுதிருச்சு அவசரம்.
ஆமா, அது மாதிரி எழுதினாலும் தப்பில்லை. சரியா?
ஓகே,
புரியுதா?
சரி ஐயா.
எஸ்.
சரி, நான் சூரியஹா அப்படின்னு சொல்லிட்டேன். நான் இப்ப சூர்யா அப்படின்னு சொல்றேன். என்ன சொல்றேன் நானு? சூர்யான்னு சொல்றேன். இப்ப விசர்க்கம் வர போறது இல்ல. இப்ப எப்படி சொல்லுவீங்க?
சூர்யா. அஹ், சூ
யா எழுதணும். யா
அப்புறம் என்ன எழுதணும்?
யா.
யா
யா.
இந்த யாவின் கடைசியில அஹ், இர்வர்.
சரி, இருங்க. இப்ப இரு போடணும். இப்ப இந்த இரு வந்து இங்க வரணுமா, இங்க வரணுமா?
ம். கடைசியெல்லாம் வரும்.
ஆஹ் கடைசியில தான் வரணும். புரியுது? நம்ம என்ன நினைச்ச கூடாது இல்லையே, இதுக்கு முன்னாடி வார்த்தையில போடும்போது இந்த யாக்கு மேலேயே தானே வாத்தியார் போட்டார், அப்ப இந்த வார்த்தைக்கு எப்படி போடணும், இதே மாதிரிதான் போடணுமா அப்படின்னு நினைச்ச கூடாது. அந்த வார்த்தை எந்த இடத்தோடு முடியறதோ அதுக்கு மேல. புரியுறதா? அப்போ மேல போட்டாச்சு சூர்யா. சரியா?
யா.
நான் சொல்றது புரியுறதா உங்களுக்கு?
புரியுது ஐயா, புரியுது.
சரி, சொல்லுங்கம்மா, ஏதாவது கேட்டீங்களா?
இல்ல, நான் கேட்கல.
சரி சரி. இப்ப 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 நடத்தின வரைக்கும் ஏதாவது டவுட் இருக்கா உங்களுக்கு?
இல்லையா ஐயா.
சரி, இப்போ வர்ண விந்யாசா நம்ம இவ்வளவு பொறுமையா பார்த்தோம். வர்ண சம்யோகா ரொம்ப ஈஸி. ஏன் சொல்லுங்க பார்க்கலாம்.
எழுத்து அஹ், ஏற்கனவே நாங்க தெரிஞ்சு வச்சிருக்கோம் அந்த கூட்டல் எழுத்துக்கள்.
அவ்வளவுதான். இப்போ நம்ம வர்ண விந்யாசத்துல என்ன பண்ணோம், ஒரு வார்த்தைய ரெண்டா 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 பிரிச்சுட்டே வந்தோம். இப்ப வர்ண சம்யோகத்துல அவங்களே பிரிச்சுதான் கொடுக்க போறாங்க. நம்ம சேர்த்து சேர்த்து படிச்சா மட்டும் போதும். புரியுறதா?
புரியுது ஐயா.
சரி, இப்ப முதல் சான்ஸ் வந்து லலிதாமா. லலிதாமா ரெடியா?
ரெடி.
நான் இப்போ பிரிச்சு பிரிச்சு லெட்டர் எல்லாம் எழுதுவேன், நீங்க சேர்த்து வார்த்தையா படிக்கணும், அவ்வளவுதான் கான்செப்ட்.
ஆ சரி சரி.
சரியா?
மாலா.
மாலா. நல்லா வாசிச்சிருக்கோம், வெரி குட். அடுத்தது சுபாஷினிமா. சுபாஷினிமா ரெடியா?
வீடியோ வரல உங்களோடது. எனக்கு வீடியோ வரல வரல.
இப்போ வரதா? இப்போ
ஆ இப்போ வருது, இப்போ வருது, இப்போ வருது. கேசவஹ கேசவஹ கேசவ.
கேஷ கேசவ. Very good.
ஒரு நிமிஷம், நான் எழுதிட்டு வரேன், எழுதிக்கிறேன். இது
இருக்க, நானும் எழுதி கொடுக்குறேன். இதை போட்டோ எடுத்து அனுப்புறேன், என்ன இந்த குரூப்ல அனுப்புறேன்.
கேசவ கேசவ.
இப்ப கவிதா கவிதாமா ரெடியா?
ஆ ரெடி.
சுபாமா அதை நான் போட்டோ எடுத்து அனுப்பிச்சிட்டேன், வாட்ஸ்அப்ல இருக்கு.
Okay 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 okay.
Kavitha அம்மாவோட டேர்ன் இது, சரியா?
ம் கவிதா. நான் Kavitha.
Very good Kavitha. இப்போ நம்ம இப்ப என்ன யோசிக்கணும், இது மாதிரி எழுத்த பிரிச்சா கூட சட்டு சட்டு சட்டுன்னு வாசிக்க வரதா? சட்டு சட்டுன்னு வாசிக்க வரதுன்னா நமக்கு அந்த லெட்டர்ஸ் எல்லாம் ஃப்ளூயண்டா ஆயிருக்குன்னு அர்த்தம். இப்ப ஏன் இந்த கான்செப்டே கொடுக்குறா, வர்ண சம்யோகம் வர்ண விச்சேதம்னு ஏன் கொடுக்குறான்னா, வர்ண சம்யோகம் வர்ண விச்சேதம்லாம் எங்க வாத்தியார்லாம் இருபத்தஞ்சு முப்பது வார்த்தைகள் எல்லாம் ஒரு ஒரு நாளைக்கு கொடுப்பார், பிரிச்சு கொடுப்பார், சேர்த்து எழுதுன்னு சொல்லுவார். அது எதனால அப்படின்னா அதை பிரிக்க தெரியறதா, அதை சேர்த்தா வார்த்தையா படிக்க தெரியறதா, இது ரெண்டும் பண்ண தெரிஞ்சதுன்னா நம்மளுக்கு அக்ஷரங்கள்ல நல்ல ஒரு ஃப்ளூயன்சி வந்துட்டு இருக்குன்னு அர்த்தம். புரியறதா? இது நமக்கு டெஸ்ட் பண்ற மாதிரி. புரியுறதா நம்ம எப்படி இருக்கோம் அப்படின்னு. இப்ப நீங்க மூணு பேருமே சட்டு சட்டு சட்டுன்னு சொல்லிட்டீங்க, புரியறதா? இப்போ அடுத்தது நம்ம வார்த்தைகள் எடுத்துக்க எடுக்க ஆரம்பிச்சோம்னா அப்ப இது ஒரு ப்ராப்ளமா உங்களுக்கு இருக்காது. புரியறதா?
புரியுது.